கன்னிராசி தலைப்பை பார்த்துருப்பீங்க. எந்த வயசில் யோகம் குறித்து வச்சிங்க. நான் பேசுகிறத நிச்சயமாக நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும். கன்னிராசிக்கு முதல்ல கலக்கமே வேண்டாம். அதாவது ஒரு பெண்ணுக்கு வைராக்கியம் வேணும், ஒரு ஆணுக்கு நம்பிக்கை வேணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா அவங்களால தோக்கவே முடியாது. தோல்வி அவங்கள கண்டு ஓடி போயிடும். ஆனால் இந்த ரெண்டுமே இல்லாதவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. கன்னிராசியில் பிறந்தால் வைராக்கியமான பெண்மணியாக இருங்க. பெண்களாக இருக்கிறவங்க வைராக்கியம், எப்பேற்பட்ட விஷயத்தையும் நான் அடைவேண்டா, நான் ஒண்டியமாக நிற்பண்டா, தனித்து நிற்பண்டா, மரியாதை இல்லாமல் மனசுக்குள்ளே பல பேரை மனசில் வச்சுங்க. கவனித்து வைங்க இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். வெளியில் நீங்கள் ரொம்ப மரியாதை கொடுக்கணும். கன்னிராசிக்காரர்கள் வெளியில் ரொம்ப மரியாதை கொடுக்கணும். ஆனால் மனசுக்குள்ளே யாருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடாது. இது என்ன சார் புதுசாக இருக்கே அப்படின்னு. ஆமாம், மரியாதை கொடுத்தா பயந்துடுவீங்க. பயங்கிறது உங்கள் நிழலில் கூட வரக்கூடாது. அப்போ தான் கன்னிராசி சக்ஸஸ் ஆக முடியும். எல்லா வயசிலும் யோகம் கிடைக்கும். பயம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணும்? ஐயோ அவர் பெரிய மனுஷங்க, அவர் பெரிய பதவியில் இருக்காருங்க, அவர் பெரிய அதிகாரத்தில் இருக்காருங்க, அவர் பெரிய அரசியல்வாதிங்க அப்படின்னும் போது நீங்கள் சொல்ல வேண்டியதவே சொல்ல முடியாது. ஏதோ தடை போட்டுரும், ஏதோ கட்டுப்பாடு வந்துடும். இது கன்னிராசிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கும், பயமே இருக்கக்கூடாது உங்கள் மனசில். அதனால தான் சொல்கிறேன், உள்ளுக்குள்ளே ஒருத்தவங்களை பற்றி நினைக்கும் போது கூட நான் பொதுவாக ஒரு சொல்லுவேன், கன்னிராசியில் பெண்கள் என்ன பண்ணணும்னா ஆம்பளைங்களை வாடா போடான்னு மனசுக்குள்ளே பேசிங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இவன் என்னடா பண்ண முடியும் நம்மளை அப்படி நினைங்க. அப்போ தான் பொது வாழ்க்கையில் நீங்கள் நல்லா வர முடியும். ஆனால் அவங்கள்ட்ட போய் அப்படி பேசிடக்கூடாது. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். ஏன்னா இங்கே ஏன்னா உள்ளுக்குள்ளே பயம் இருக்கக்கூடாது, எதிர்க்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதேமாரி ஆண்களும் அப்படி தான் நம்பிக்கை வைக்கணும். என்ன விஷயமா இருந்தாலும் ஜெயிக்க முடியும் நம்மளால், என்ன விஷயமா இருந்தாலும். இல்லைன்னா ஆண்கள் அடிக்ட் ஆகிடுவாங்க, நம்பிக்கை வந்து குறைஞ்சிரும். நம்பிக்கை குறைஞ்சதுன்னா யாருக்கோ அடிமையாக போகிறோன்னு அர்த்தம். நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் இன்னொருத்தவங்க மேலே நம்புவோம். சார் இவன் எனக்கு பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னான் சார், சார் இவன் எனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னான் சார், சார் இவன் எனக்கு வந்து இந்த பதவி வாங்கி தரேன்னு சொன்னான் சார், சார் இவன் எனக்கு தொழில் பண்ணி தரேன்னு சொன்னான் சார், சார் இவன் எனக்கு தொழிலுக்கு நீ வா, கூட்டணிக்கு வா, நான் உன்னை குபேரனாக்குறேன்னு சொன்னான் சார் அப்படின்னா உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இப்போ இந்த நம்பிக்கை இல்லாத போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தோல்வி உறுதியாகுது. அதனால தான் கன்னிராசிக்காரர்கள் நிறைய இடத்துல கண்மூடித்தனமாக பணத்தை போட்டு இழந்து வீணாகிறதெல்லாம் கன்னிராசியில் தான் நடக்கும்.
நல்ல நெருக்கமாக பழகுவாங்க எல்லாருமே. கன்னிராசிக்காரர்களோட சீக்கிரமாக எல்லோரும் ஃபிட் ஆகிடுவாங்க. கன்னிராசிக்காரர்கள்ட்ட என்ன ஆகும்னா ஃபிட் ஆகிட்டு அவங்கள்ட்டேருந்து என்ன கறக்க முடியும், என்ன வந்து அவங்கள்ட்டேருந்து சந்தோஷத்தை அனுபவிச்சுக்க முடியும்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் போடுவாங்க. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இதில் நிராயுத பாணியை தவிப்பாங்க கன்னிராசிக்காரங்க. வெளியிலே சொல்ல முடியாது, அவங்களால வருத்தம் தான் அதிகமாக இருக்கும். சார் என்ன சார் ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க மாட்டேறான் சார், உண்மையானவனே கிடைக்க மாட்டேறான் சார். ஆனால் எனக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார். இப்போ நான் கேட்பேன், என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கிறீங்க, ஒரு ஃப்ரெண்டு இல்லைங்கிறீங்க, இது என்னங்க வருத்தம் சார்? இருக்காங்க சார், நான் நினைக்கிற மாதிரி யாரும் இல்லை சார். இப்போ இந்த எந்த இடத்துல எங்கே நடந்தது? நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்காமல் அவங்க மேலே நம்பிக்கை வச்சா ஆண்களுக்கு பிரச்சனை, பெண்களுக்கு கண்டிப்பாக வைராக்கியம் இல்லைன்னா பிரச்சனை. வைராக்கியம் வேணும்னா பெண்கள் தயவு செய்து மற்றவங்களை மனசுக்குள்ள மரியாதையாக வைக்கிறத விட அவங்களுக்கு ஒரு அளவு வைங்க. அப்போ தான் நீங்கள் அவங்கள்ட்ட நெருங்க முடியும். இல்லைன்னா பயம்தான் வரும். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. உள்ளுக்குள்ளே வரோம். உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். அதுவும் உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க சிம்மராசி. இப்போ அவங்களுக்கு இல்லை, முடிஞ்சிருச்சு. சிம்மராசிக்கு போனதுலேயே சொல்லிட்டோம். இப்போ ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதம் கன்னிராசி. புதன் உச்சம் ஆட்சம் ஆட்சி பெற்ற வீடு. இங்கே சூரிய தசையில் உத்தர நட்சத்திரக்காரர்கள் பிறக்கிறார்கள். இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் சூரிய தசையில் பிறக்கிறதுனால நமக்கு ஒரு கௌரவம் வேணும், நமக்கு ஒரு பேர் வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதற்காக சில நேரங்களில் சில சிரமத்தையும் அனுபவிப்பாங்க. சார் தெரியாமல் நான் வாயை விட்டேன் சார், தெரியாமல் என் கழுத்தை கொண்டு கொடுத்துட்டேன் சார். இந்த கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த கன்னிராசிக்காரவங்க. கல்யாணத்தை பண்ணிவிட்டு என்னால் வெளியும் வர முடியல, உள்ளேயும் இருக்க முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். அங்கே தான் வைராக்கியம் வேணுங்கிறேன். வைராக்கியம் இருந்தால் தான் உங்களுக்கு இருக்கிற திறமை வெளியில் தெரியும், அப்போ தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா யாருக்குள்ளேயோ அடைக்கப்பட்ட ஒரு குங்கும சிமிழுக்குள்ளே குங்குமம் எப்படி அடைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான். குங்கும சிமிழுக்குள்ளே இருந்தால் நல்லதா, நெத்தியில் இருந்தால் நல்லதா சொல்லுங்கள்? ஒரு பெண்ணுடைய நெத்தியில் இருந்தால் தான் நல்லது, அப்போ தான் அதுக்கு பவர். வெறும் சிமிழுக்குள்ளேயே குங்குமம் இருந்தால் பவர் இல்லை. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் குங்கும சிமிழில் இருக்கக்கூடிய குங்குமம் மாதிரி நீங்கள் வெளி உலகத்துக்கு வரணும். அதுவும் உத்தர நட்சத்திரக்காரர்கள் எந்த நேரத்தில் உங்களுக்கு அது சூரிய பகவான் அனுகிரகம் கிடைக்கும். புதனும் சூரியனும் எப்பெல்லாம் இணைகிறார்களோ உங்கள் ராசியில், அதே மாதிரி உங்களுக்கு புதன் புத்தி எப்போ வருதோ, புதன் தசை எப்போ நடக்குதோ, சூரிய தசை எப்போ நடக்குதோ, சூரிய புத்தி எந்த திசையில் நடந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். புதன் தசை வரும்போது யோகத்தை கொடுக்கும், புதன் புத்தி வரும்போது யோகத்தை கொடுக்கும்.
அதுவும் நீங்கள் இந்த சிவபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணும்போது இன்னும் யோகம் கிடைக்கும். சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணணும். சிவன் தான் சரணாகதி அடையணும். நிறைய சிவாலயங்களுக்கு போங்க, அதுவும் புராதான ஆலயங்களுக்கு போங்க. ஆமாம், நான்கு கோபுரங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. உத்தர நட்சத்திரக்காரர்கள் மலை பிரதேசத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களை நீங்கள் உங்களை நீங்கள் கைவிட்டுடாதீங்க, மற்றவங்க கைவிடுறது அப்புறமா. அடுத்தது அஸ்தம். அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் சந்நியாச நட்சத்திரம்னு பேர். எதுக்குலேயும் ஒத்து போகாது. அஸ்த நட்சத்திரம் எதுலையும் யாருக்கும் ஒத்து போக முடியாது. ஏன்னா உங்கள் ரூல்ஸே வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய பார்வையே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய திசையில பிறந்தவர்கள், மனக்காரகன் தான் சந்திரன். இந்த மனசு போகிற போக்கு தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் மனம் ரொம்ப நல்ல மனம். ஏன் தப்பு பண்ணுற, ஏன் ஃப்ராடு பண்ணுற, ஏன் கெட்டது பண்ணுற அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவர்கள். ஆனால் இந்த உலகத்தில் தப்போடும் கேள்விக்கு கேள்வி இல்லாத பதில்களோடும் வாழ வேண்டிய நபர்களாக இப்போ நம்மளாம் இருக்கிறோம். கேள்வி இல்லாத பதில். சில பேர் ஒரு பதில் மட்டும் தான் சொல்லுவான், கேள்வியே அதில் இருக்காது. அப்படின்னா என்ன? சாப்பிடு அப்படிங்கிறது பதில். ஏன் சாப்பிடணும்னு அவன்கிட்ட கேட்க முடியாது. அவன் சாப்பிட்றான்னா நம்ம சாப்பிடணும். அந்த உலகம் ஹஸ்தத்துக்கு பிடிக்காது. சார் எனக்கு பசிக்கும் போது தான் சார் சாப்பிடணும், இது ஹஸ்த நட்சத்திரம் சொல்லும். உங்கள் வீட்டில் கேட்பாங்க, ஒரு இட்லி சாப்பிடுப்பா, ஒரு வடை சாப்பிடுப்பா அப்படின்வாங்க. அம்மா எனக்கு பசிக்கும், பசிக்கும்போது நானே வரேன். விஜய் சேதுபதி பேசுகிற மாதிரி பேசணும் அப்புறம் இல்லையா? அவர் ஸ்பீச் எப்படி இருக்கும் படத்துலலாம், அதுமாரி. ஆனால் அது மற்றவங்களுக்கு பிடிக்குமா? அது பிடிக்காது. அவங்க சொல்கிற நேரத்தில் நம்ம சாப்பிடலன்னா நம்ம எதிரியாக போயிடுவோம். ஏன் முசுடு அப்படின்னு நம்ம பேர் வாங்கிடுவோம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அஸ்த நட்சத்திரக்காரவங்க உடனே கெட்ட பேர் வாங்கிடுவாங்க, ஈஸியாக கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. அதாவது குடும்பத்திலேயே அஸ்தத்தினால தான் அந்த குடும்பமே உயரும், அஸ்தத்தினால தான் அந்த குடும்பமே முன்னேறும். ஆனால் என்னென்னா அஸ்த நட்சத்திரக்காரவங்களை கண்டா குடும்ப காத்துக்கள் உள்ளவங்களுக்கு பிடிக்காது. அவர் தனி தீவுங்க அவங்க அப்படின்வாங்க, நிறைய அவப்பேரும் வாங்குவாங்க. அப்படி இந்த அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய திசை, ஏன்னா உங்களை புரிந்துக்க மற்றவங்களால முடியாது, ஆனால் மற்றவங்க எல்லாரையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நிறைய ஞானம் கிடைக்கும். நிகழ்காலத்தை விட எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறதுக்கான அதிக பக்குவம் கிடைக்கும். அவ்வளோ பக்குவம் கிடைச்சி ஆனால் எனக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது சாமி, அது என்ன காரணம்? அதுதான் புதன், அதுதான் புதன். நமக்கு என்ன பண்ணலாம்? சந்திர தசை பிறந்தோம், எப்பெல்லாம் சந்திர புத்தி வரும்போது விழிப்புணர்வோடு இருங்க, நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. சந்திர புத்தி எந்த திசையில் வந்தாலும் விழிப்புணர்வோடு இருங்க.
அப்போ தான் உங்களுக்கு பலம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், தகுதி உயர்வுகள் கிடைக்கும். நீங்கள் தான் உங்களுக்கு எஜமானர். உங்களுக்கு யாருமே தோழமையே வேண்டாம், ஒரு நண்பன் கூட வச்சுக்காதீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம். சந்திர தசை, அதாவது கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம். எல்லா ஃப்ரெண்டும் உங்களுக்கு உதவி பண்ணுற ஃப்ரெண்டாக இருக்கணும். உங்கள் அதாவது அதுமாதிரி ஃப்ரெண்டு வச்சுருக்கணும். நீங்கள் போய் களத்தில் இறங்கிட்டு கஷ்டப்பட்டுன்னு இருக்காதீங்க. நீங்கள் எடுக்கிற முடிவை அவன் ஏற்றுக்கணும். அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்கள் கூப்பிட்டா வரணும், அதுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும். அவன் கூப்பிட்டா நீங்கள் போயிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு கொள்கை, உங்களுக்குன்னு ஒரு நிறம், உங்களுக்குன்னு ஒரு தன்மை, இதுதான் நீங்கள். மற்றவங்களுக்காக மாற்றிக்காதீங்க, யார் சொன்னாலும் மாற்றிக்காதீங்க. அதுதான் நீங்கள். சக்தி வழிபாடு பண்ணுங்க, ஏதாவது ஒரு அம்பாளை கும்பிடுங்க. அஸ்த நட்சத்திரம் சக்தியை கும்பிட்டீங்கன்னு நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க, தெய்வ வாக்கு கிடைக்கும். அஸ்த நட்சத்திரம் சக்தி, காளி, காளி தேவின்னு சொல்லுவாங்க. வராகி, காளி, பிரத்யங்கரா தேவி, உக்கிர தெய்வங்கள்ட்டெல்லாம் நெருங்கலாம் நீங்கள், உங்களால் முடியும். உக்கிர தெய்வம்லாம் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தது பாருங்க, சித்திர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பீங்க. முருகன் தான் உங்களுக்கு அனுகிரகம். முருகக் கடவுள். கிருத்திகையில் விரதம் இருங்க, சஷ்டியில் விரதம் இருங்க, சிவாலயத்தில் இருக்க முருகனை போய் நிறைய வணங்குங்க. செவ்வாய்க்கிழமையில முருகா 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 முருகான்னு சொல்லுங்க சித்திர நட்சத்திரக்காரவங்க. அதுவும் சிவன் ஸ்தலங்களில் வழிபாடு பண்ணுங்க. சுவாமி மலை போங்க, சுவாமி மலை கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கன்னிராசிக்கு சித்திர நட்சத்திரம் சாமி மலை அருமையான யோகத்தை கொடுக்கும். ஐயப்ப சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பொதுவாக நான் கன்னிராசிக்காரவங்க எல்லாருக்கும் சொல்கிறது ஐயப்பனை தான் கும்பிட சொல்லுவேன். அதுமாதிரி கருப்பண்ணசாமி, முனீஸ்வரன், முத்து, அதாவது இந்த காக்கக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லுவாங்க, ஊர் எல்லை தெய்வங்கள், இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. ஆலய கும்பாபிஷேகங்களில் நிறைய கலந்துங்க. எந்த கும்பாபிஷேகத்துக்கு போனாலும் உங்களுக்கு ரெண்டிப்பு பலன் கிடைக்கும். எல்லா நாளும் உங்களுக்கு யோகம். அப்போ சித்திர நட்சத்திரத்தை செவ்வாய் தசையில் பிறந்தவர்களுக்கு எந்த நேரத்திலையுமே நல்லா தெரிஞ்சுங்க, சனி தசை உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். சனி தசை பெரிய திருப்புமுனையை கொடுக்கும், பதவிகளை கொடுக்கும். சனி தசை புதன் தசை உங்கள் லைஃப்பில் பெரிய ஹார்ட் வெற்றி, நிறைய வெற்றிகளை கொடுக்கும், பதவியில் கொடுக்கும். உங்களை வச்சு சில பேர் முன்னுக்கு வருவாங்க, உங்களை ஒரு பணைய கைதியாக வைப்பாங்க. அது நம்ம பணைய கைதியிலேருந்து மாறி பணைய காயாக மாறிடணும். அவன் நினைக்கிறது ஒன்று, நாம் நினைக்க அதில் பத்து ரூபா சம்பாதிக்கணும். நம்ம நீங்கள் சம்பாரிச்சா அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். அதான் பிளான். நீங்கள் சம்பாரிச்சா அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். உங்களை பார்த்து ஒருத்தன் பதவிக்கு வைப்பான், நீங்கள் சம்பாதிக்கலாம், தப்பு இல்லை, பயந்துட்டு இருக்காதீங்க. பயத்தை தூக்கி குப்பையில் போடுங்க, வேண்டாம். தைரியம் தான் உங்களுக்கு, வைராக்கியம் தான் முக்கியம்.
சொக்கநாதரை கும்பிடுங்க. மதுரையில் இருக்கிற சொக்கனை கும்பிடுங்க. சொக்கா அப்படின்னுங்க, எல்லாமே மாறும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக பார்க்கும்போது சின்ன வயசில் உங்களுடைய அறிவுத்திறன், நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ எதை தெரிஞ்சுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுக்கு இருக்கணும். அது பிரயோஜனமே இல்லாத மாதிரி மற்றவங்களாம் சொல்லுவான், எதுக்குடா இதை போய் படிக்கிற அப்படின்னுவான், எதுக்குமா இதை போய் படிக்கிற அப்படின்னுவான். அப்போ விட்டுறாதீங்க. உங்கள் படிப்பு வயசுலேயே நீங்கள் வந்து பள்ளிக்கூட கல்வியை விட ஞான கல்வி, அனுபவ கல்வி தான் கன்னிராசிக்கு அதிகமாக புலப்படும். வாக்கு சொல்றவர்கள், வாதாடக்கூடியவர்கள், ஒரு வழக்கை நடத்துபவர்கள், அரசியல்வாதிகள், இன்னும் சொல்லப்போனால் பல பேரை எப்படி ஆக்ட் பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிற நடிகர்கள், நடிகைகள், இவங்க எல்லாம் கன்னிராசி தான் இருப்பாங்க. கன்னிராசிக்கு வாக்குப்பளிதத்துக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டு. உங்களுக்கு கீழே ஒரு ஒரு டீமே ஒர்க் பண்ணும். அதுதான் கன்னிராசி. விட்டுடக்கூடாது. இவ்வளோ நல்ல பலனை கொடுக்குறான் சுவாமி. பதினாறு வயசில் ஒரு மாற்றம் ஏற்படும், இருபத்தி ஏழு வயசில் ஒரு மாற்றம் ஏற்படும், முப்பத்தி எட்டு வயசில் ஒரு மாற்றம் ஏற்படும், நாற்பத்தி ஆறு வயசில் ஒரு மாற்றம் ஏற்படும், ஐம்பத்தி ஏழு வயசில் ஒரு மாற்றம் ஏற்படும், அறுபத்தி ரெண்டு வயசில் ஒரு மாற்றம் ஏற்படும். நிறைய மாற்றங்களை கன்னிராசிக்கு பெரிய டைம் பீரியட் பீரியட் பீரியடாக கொடுக்கும். ஆனால் எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஒரு லக்கு கிடைக்குதுன்னு அஞ்சு வருஷம் நீடிக்கும். அதுக்கு பிறகு அஞ்சு வருஷம் டவுனாக இருக்கும். அந்த டவுன் டைமில் டவுனை ஏற்படுத்தாமல் வைராக்கியமாக இருங்க, அப்போ கடந்துடுவீங்க. அப்போ என்னென்னா மாற்றி யோசிக்கணும், அவ்வளோதான். சார் நான் இந்த மாவு அரைச்சிக்கிட்டு இருந்தேன் சார், அஞ்சு வருஷம் சார் நல்ல மாவு அரைஞ்சிது, டக்குன்னு அந்த மாவை நிப்பாட்டினோம், அரிசி மாவை நிப்பாட்டிட்டு கோதுமை அரைக்க ஆரம்பிச்சிடணும். பாயிண்ட் புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். இதுதான் பிளான். சார் நான் அந்த மாவையே தான் சார் அரைப்பேன், எனக்கு அதை தாண்டி வேறு எதுவும் தெரியாது சார் அப்படின்னா நம்மளால் முன்னேற முடியாது. கன்னிராசியில் இருக்க பெரிய மைனஸே அதுதான். அதாவது இவருக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கேன் சார், இப்படி வச்சுப்போம், அரசியல் அரசியல்வாதி மாதிரி பேசுவோம். இந்த கட்சிக்கு நான் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கிறேன், அஞ்சு வருஷம் முடிஞ்சுது, இன்னொரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறேன் சார், நீங்கள் என்றைக்குமே ஆட்சியில் இருக்கலாம். அவ்வளோதான் பிளான், சிம்பிள் பிளான். சார் காலங்காலமாக நான் இதிலே தான் சார் இருப்பேன். வாய்ப்பில்லை ராஜா, உன்னால் ஜெயிக்க முடியாது. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான். இப்போ கன்னிராசி இதை தான் புரிஞ்சுக்கணும். இப்போ இது கொள்கையை தப்பாக போகிற மாதிரி இருக்குமே சார். கொள்கையெல்லாம் தப்பாக போகல, மனிதர்களை பிடித்து போகிறோம். இந்த கட்சியில் ஒரு தலைவர் இருக்காருன்னா அந்த கட்சியில் இன்னொரு தலைவர் இருப்பார். நமக்கு அந்த தலைவரோட கொள்கை தான் நமக்கு பிடிக்குது. கட்சி கொள்கை நமக்கு எதுக்கு? நான் அரசியல் பேசலை, அரசியல் மூலமாக உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன். இப்படி பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நான் என்னுடைய எனக்கு நான் அந்த ஒரு கடை வச்சுருக்கேன் சார், திருநெல்வேலியில் ஒரு ப மிட்டாய் கடை வச்சுருக்கேன் சார், நான் நாற்பது வருஷமாக அதே தான் வச்சுருக்கேன் அப்படின்னா நாற்பது வருஷமாக உங்களோட இலக்கில் நீங்கள் வேறு ஒன்று மாற்றிருக்கணும். உங்கள் திருநெல்வேலியில் மிட்டாய் கடை வச்சுருந்தவங்க வேற வேறு ஊரில் போயிட்டு இன்னொரு மிட்டாய் கடை வச்சு பெரிய ஆளாக இருப்பாங்க. நீங்கள் ஏன் போகலை? நீங்கள் திங்க் பண்ணணும்.
அவ்வளோதான் பிளான். நீங்கள் மாற்றி யோசித்தா மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். அதான் கன்னிராசி. இதை மட்டும் பிளான் பண்ணுங்கள், எல்லா நாளும் யோகம் கிடைக்கும். குறித்து வச்சுக்கிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ். ஐயப்பனை கும்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஏஜில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான முன்னேற்றங்கள் காத்திருக்கு. கடலாக நீங்கள் எல்லா இடத்துலையுமே ஜெயிச்சு வர போகிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.